எனது பெயர் டாக்டர் பொன்முத்துக்குமார், என் நண்பன் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர். இன்று கரூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பாக கரூர் மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமான இன்று மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வந்துட்டுருக்கு. இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, வாகன ஓட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா தங்களது வாகனத்தை இயக்கும் போது யாரும் மது அருந்தி வாகனத்தை ஓட்டக்கூடாது அப்படிங்கிறத மையப்படுத்தி பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலமாக ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்குது. இந்த நிகழ்ச்சியை வந்து முழுமையாக வெற்றியான ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி தருவதற்கு கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் ஐயா மற்றும் அனைத்து காவலர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் மாணவ மாணவிகள் சார்பாகவும் நன்றி, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே வாகன ஓட்டிகள் தங்களது வாகனத்தை இயக்கும் பொழுது மது அருந்தி வாகனம் ஓட்டக்கூடாது என்பதனை மையப்படுத்தியே இந்த நிகழ்ச்சி வந்து கரூர் மாவட்டத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.